வணக்கம் friends, welcome to Sudha Saran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து அமாவாசை இல்லைங்களா? இன்றைக்கி இறந்தவங்களுக்கெல்லாம் படைப்பாங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து இறந்துட்டாங்க. இறந்து நாங்கள் அவங்களுக்கு கும்பிடுற முதல் அமாவாசை இதுதான். ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். செஞ்சு இன்றைக்கி வந்து நாங்கள் படையலுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்னென்ன நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளுந்து வடை, அப்பளம், அப்புறம் வந்து இது பால் பாயசம், அடுத்தது வந்து முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். சாம்பாரும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பு வச்சாலும் சரி, முருங்கைக்காய் சாம்பார் வச்சாலும் சரி, மாங்காய் போட்டு வை மாங்காய் போட்டு வை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இருக்கும்போதும் நிறைய டைம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கேன். அவங்க இறந்ததுக்கப்புறமும் நம்ம அவங்களுக்காக படைக்கிறோம், பிடிச்சதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முருங்கைக்காய் மாங்காய் வந்து போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். பரங்கிக்காய் பொரியல் இதுவும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது தான். முருங்கைக்கீரையும் ரொம்ப பிடிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா murungaikeerai poriyal பண்ணியிருக்கேன். அடுத்தது வாழைக்காய் வறுவல். வாழைக்காய் வந்து எப்போ செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டிலேயே மரத்தில் இருக்குது, இருந்ததுன்னா பறித்து வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணி சாப்பிட்றது, வேக வச்சு மசாலா போட்டு ஒரு மாதிரி செய்வாங்க, அதுவும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம் அவங்களுக்கு பிடிக்கும். அதனால் அதெல்லாம் செஞ்சுருக்கேன். அடுத்தது பருப்பு ரசம். இது எல்லாம் தான் இப்போ எல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது நான் சாப்பிட்றதுக்காக பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் வந்து பொறுமையாக உட்காந்து நான் வந்து சாப்பிட போகிறேன். ஒரு கப் பாயசமும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கடைசியாக வந்து பாயசமும் சாப்பிட போகிறேன். யாராக இருந்தாலும் இருக்கும்போது கண்டிப்பாக நல்லா கவனிச்சிக்கிங்க. அவங்க இறந்ததுக்கப்புறமும் அவங்கள நம்ம மனசில் நினச்சிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு வச்சு படைக்கிறதுல நமக்கு ஒரு மன திருப்தி இருக்குது இல்லைங்களா? அவ்வளோதான், நானும் சாப்பிட போகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.